தெருநாய் பிரச்சினைகளை தீர்ப்பதில் அரசு என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்கள் என நாகப்பட்டினம் மக்களிடம் எமது செய்தியாளர் ஸ்ரீதர் நடத்திய நேர்காணலை பார்க்கலாம்.
தெருநாய்களை கட்டுப்படுத்துறதுக்கு அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுக்குன்னு யாருக்குமே எதுவுமே புரியலை. ஏன்னு கேட்டிங்கன்னா, புளு கிராஸ்னு ஒரு அமைப்பு வந்து இடையில புகுந்து தெருநாய்களை கொல்லாதீங்க, அதை பண்ணாதீங்க, இது பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு அவங்க வேறு மாதிரி பிஹேவ் பண்ணாங்க. ஏன்னா அரசாங்கம் பயந்துக்கிட்டு தெருநாய்களை கட்டுப்படுத்துறதுக்கு எந்த நடவடிக்கையும் எடுக்காதனால பொதுமக்களுக்கு பெரிய பாதிப்பு.
நாய் வீட்டுக்குள்ளே வச்சு வளர்க்குறவங்கள வச்சு வளர்க்கட்டும், வெளியில இருந்து வர நாய்ங்களை வெட்டி பிடிக்க தான் செய்யணும். அது அரசாங்கம் இப்படியே விட்டுட்டு இருந்தா ரொம்ப பசங்களுக்கு ரொம்ப கஷ்டம். சின்ன பிள்ளைங்க பெரியவங்க பைக்கில் வந்து வேகமாக வர்றப்ப அந்த பைக்கில் வெட்டிட்டே வருதா, ரெண்டாவது மெயின் ரோடு அது ஆக்சிடென்ட் ஆனால் என்ன செய்ய முடியும்?
அனைத்து மாவட்டத்திலையுமே ரொம்ப சிவியராக வந்து ஆக்ஷன் எடுத்து எந்த ஒரு மக்களுக்கும் இடைஞ்சல் இல்லாமல் நாயை வளர்க்குறதுக்கு அறிவுரைப்படுத்தணும் பொதுமக்களுக்கு. இந்த நகராட்சி வந்து இதை கண்டுக்காதனால தான் இந்த பிரச்சனை வந்து பெருசாக இன்னைக்கு வந்து இந்த அளவுக்கு பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்காங்க.
ஒன்று நாய்களை கட்டுப்படுத்தணும், இல்லாட்டி ஊசி போட்டு ஏதாவது கருத்தடை இது மாதிரி பண்ணணும். இப்போ கடை தெருவில் வந்து 4-5 குட்டி போட்டு நிறையா மேயுது.
அதுங்களை கட்டுப்படுத்துறதுக்கு பழைய முறைப்படி அதுங்களை அழிக்கணும். நம்ம அந்த டிசீஸ் வந்த நாய்களை அழிக்கணும். நம்ம அதை அழிச்சாதான் இது வந்து நாகை நகராட்சி இது வந்து இது பண்ணனதை உள்ள மாநகராட்சி உள்ளவங்க மாநகராட்சி பண்ணணும், தமிழ்நாடு உள்ளவங்க இது தான் பண்ணனதை.
கவர்மெண்ட் எல்லா நாயும் பிடிச்சி ஊசியை போட்டு எங்கேயாச்சும் தூரத்தில் கொண்டு விடணும், ஊருக்குள்ளே விடக்கூடாது. மனுஷன் நடமாடுற இடத்துல நாய் நடமாடக்கூடாது. ஏகப்பட்ட நாய் புண்ணு புண்ணா ஆயிடுது, கழுத்தெல்லாம் உடம்புல நாறுது. வீட்டில் உட்காந்து சாப்பிட முடிய மாட்டேங்குது. உண்மையெல்லாம் வீட்டுக்கு வருது வலிஞ்சு. ஒன்றும் பிள்ளையெல்லாம் வச்சுட்டு பயமா இருக்கிற பார்த்தா இருக்கிறோம்.
தெருநாய் பிரச்சனையை போக்க நாகை மக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்த்தோம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.